நேராக உள்ளே போனார். உள்ளே போய் என் அவங்க மகள் கையை பிடிச்சிக்கிட்டு அழைச்சிட்டு வந்தார். எதிரில் கூடத்தில் கையை பிடிச்சி இழுத்துட்டு வர்றார் மகனை. இழுத்துட்டு வந்து என்னம்மா இவர் சொல்கிறாரு? அவங்க தலை குனிஞ்சிட்டாங்க. அதுக்கு சொன்னாரு, மௌனம் சம்மதத்துக்கு அறிகுறி, நீங்கள் திருமணத்தை நடத்தலாம். எப்போ நடத்த போறீங்க? ஒரு மாதத்தில் நடத்த போறேன். ஏன் திருமணம் எப்படி நடந்தது தெரியுமான்னு கேட்டார். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் சுதந்திர போராட்டத்தை விட்டு வெளியே வந்த பிறகு நேராக அஞ்சலை அம்மாள் அதுக்கு சிறையில் இருக்கும் போதே வந்து கேட்டாங்க, என் பொண்ணு ஒரு சுதந்திர போராட்ட வீரர், அதை நீ கல்யாணம் பண்ணிக்கணுன்னார். சரின்னு அது முடிவு பண்ணேன். நேராக போனேன், என் துணைவியாரை அழைச்சிட்டு வந்தேன். பதிவு திருமணம் மூன்று ரூபா செலவில் பண்ணேன். மூன்று ரூபா. உங்கள் திருமணத்தை எப்படி பண்ண போறீங்கன்னா உங்கள் வழியிலே நான் பண்ணுறேன்னு சொன்னேன். என் திருமணத்துக்கும் இன்னைக்கு அம்பானி வீட்டு திருமணத்தை பற்றி ஒரு செய்தி வந்திருக்கு. ஒரு பீடா ஆயிரம் ரூபாவா? எனக்கு மூணு பீடா செலவு தான் என் திருமணம். மூவாயிரம் ரூபாயில் நான் கலைஞர் அப்போ தலைமையில் த திருமணம் நடத்துகிறாரு. கலைஞர் கேட்குறாரு, மணமகன் எங்கே சாப்பாடு, மதிய சாப்பாடு என்று கேட்டேன். அவர் அவர் வீட்டில் என்று சொல்லுகிறார். இவரும் அவர் மாமனார் போன்று பிடிவாதக்காரர். மத்தியான சாப்பாடே திருமணத்தில் பண்ண. இன்னைக்கு அம்பானி வீட்டு திருமணம் ஐயாயிரம் கோடி. இது வந்து இது பணக்காரர்களுடைய திமிர் என்று சொல்ல முடியாது. இது பணக்காரர்கள் ஏழைகளை பெரும் அவமதிக்கிற குற்ற செயல், கிரிமினல் ஆக்ட்னு நான் சொல்றேன். மக் பொதுமக்களை அவமதிக்கிற ஒரு குற்ற செயல், கிரிமினல் ஆக்ட். இதை சட்டம் அதுக்கு போய் மோடியே போறார். நாடு எங்கே போயிரு. ஒரு படத்துல எம்ஜிஆர் கூட கோவம் வந்துச்சுன்னு இளையராஜாவை கூப்பிட்டு எம்ஜிஆர் கேட்டார். எம்ஜிஆர் ஆட்சியில் நீங்கள்லாம் மறந்துருப்பீங்க, மாணவர்களாக இருந்திருப்பீங்க. எழுபத்தெட்டில் வந்து அந்த பணம் அண்ணன் அண்ணன் நம்ம ஊரு கெட்டு போச்சு அண்ணன்னு ஒரு பாட்டு ஒரு டாக்டர் பாடியிருப்பார். அண்ணன் அண்ணன் நம்ம ஊரு கெட்டு போச்சுன்னு சொன்னா வெக்க கேடு அந்த பாட்டில் வரும், சொல்லாவிட்டா மானக்கேடு. இந்த திருமணத்தை நான் நடத்துகிற போது அதை சொல்லவில்லை என்றால் இந்த நாடு எந்த வழியில் தவறான மொழியில் செல்லுகிறது என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். இன்னொன்று சொல்றேன், ஜமதக்கனி சமஸ்கிருதம் அறிந்தவர், இந்தி அறிந்தவர், இந்திய ஆசிரியராக தியாகராய கல்லூரியில் செல்ல ஆண்டுகள் பணியாற்றினார் தியாகராய கல்லூரியில். அவர் இந்த மூலதனத்தில் எந்த இடத்துலையும் தமிழ் தனித்தமிழ் எங்கெங்க இருக்கோ அதை தான் பயன்படுத்திருக்கோம். தனித்தமிழ் அதை அதை மட்டும் மூன்று குறிப்பை வந்து காட்டிடுறேன்னு காட்டிட்டு என்னுடைய உரையை முடித்து விடலான்னு. அதில் என்னன்னா, அவர் ஒரு இடத்துல ஷேக்ஸ்பியர் என்ன சொல்றாரு, மூலதன நூலில் ஒன்று வருது. ஒரு இடத்துல நிலம் கையப்படுத்துகிறாங்க ஐரோப்பிய நாடுகளில், இந்தியாவிலையும் கையப்படுத்துகிறாங்க. அதுக்கு மார்க்ஸ் ஒருவர் தான் கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கார். இது மூலதனத்தில் எழுநூற்றி முப்பத்தி ஏழு எழுநூற்றி முப்பத்தி எட்டு ஜமதக்கனி மொழியாக்கத்தில் இருக்கு. அவரை என்ன சொல்றாரு, ரெண்டு விதத்தில் மார்க்ஸை பற்றி அவர் கோட் பண்ணியிருப்பார். யாராவது மார்க்ஸ் வந்து விமர்சனம் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், அதை மார்க்ஸுக்கு என்ன, மார்க்ஸ் காலத்திலே மார்க்ஸை விமர்சனம் பண்ணாங்க. அதுக்கு மார்க்ஸ் என்ன சொன்னாருன்னா, நியாயமான விமர்சனங்களுக்கு நான் பதில் சொல்வேன், நியாயமற்ற விமர்சனங்களை நான் ஏற்க மாட்டேன். அப்படின்னா உன் வழியில் நீ போ, என் வழியில் நான் போன்னு. இதை வந்து முதல் அறிமுக உரையிலே இருக்கு. இன்னொரு இடத்துல இந்த நிலத்தை பறித்து கொள்ளுகிறப்ப மார்க்ஸ் என்ன சொல்றாருன்னா, ஒரு கவிஞனுடைய என் வாழ்க்கை சாதனைகளை நீ பறித்து கொள்ளும் போது என் உயிரே பறித்து வணங்குகிறாய். You take my life when you when you do take the means I live என்பதை ஜமதக்கினி எவ்வளவு அழகாக என் வாழ்க்கை சாதனைகளை நீ பறித்து கொள்ளும் போது என் உயிரே பறித்து கொள்கிறாய் என்று அவர் சொல்றார். அதே நேரத்தில் ஜமதக்கினிக்கு அங்கங்கே குறிப்பு வர கொடுத்திருக்கார். என்னன்னா, எண்ணூற்றி ஐம்பத்தேழு சிப்பாய் மியூட்டினி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சிப்பாய் மியூட்டினி பற்றி மா மார்க்ஸ் நிறைய மூலதனத்தில் எழுதியிருக்கார், நிறைய எழுதியிருக்கார். நீங்கள் எக்கனாமிக் ஹிஸ்ட்ரின்னு சொன்னால் மார்க்ஸ் வந்து ஒரு தத்துவ ஞானி. எக்கனாமிக் நான் ஒரு பத்து முறை படிச்சுக்கிட்டு இருக்கேன். நேற்று கூட பதினோராவது முறை படிக்கிறேன். திரும்ப திரும்ப படிக்கிறப்ப எனக்கு நினைவு நிற்க மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளோ ஹார்டாக இருக்குது அந்த சப்ஜெக்ட், அவ்வளோ ஹார்டாக இருக்குது. அது வந்து அவர் சொல்றார், எண்ணூற்றி ஐம்பத்தேழில் இங்கிலாந்து மிக மோசமான முறையில் பொருளாதாரத்தில் தோல்வி அடையுது, மிக மோசமாக. அதுக்கு மார்க்ஸ் சொல்ல, அதுக்கு முன்னாடி என்ன சொல்றாரு மார்க்ஸு, மார்க்ஸ் ஒரு எல்லாத்தையும் தெல்லம் தெளிவாக படித்தவர். நாங்கள்லாம் பொருளாதாரத்தில் படித்தவங்க சொல்லுவோம், மக்கள் தொகை கோட்பாடுன்னு ஒன்று இருக்குது. அதில் Robert Thomas Malthus optimum theory of population சொன்னோம். ராபர்ட் தாமஸ் மால்தஸ் என்ன சொல்றாருன்னா, இங்கிலாந்தில் மக்கள் தொகை பெருகிட்டே இருக்கு, என்ன ஆகும்னா அரிசி ஒன்று ரெண்டு மூணு நாலு டன்னுன்னு உற்பத்தி ஆகுது. அது அர்த்மெட்ரிக்னு பேர், ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஆனால் மக்கள் தொகை ஜியோமெட்ரிக் ப்ரொக்ரெஷனில் ரெண்டு நாலு எட்டு பதினாறு முப்பத்தி ரெண்டுன்னு இப்படி ஜம்ப் ஆகுது. அர்த்மெட்டிக் ப்ரொக்ரெஷனுக்கும் ஜியோமெட்ரிக் ப்ரொக்ரெஷனுக்கும் ஒரு வேறுபாட்டால் மக்கள் தொகை பெரிய பஞ்சம் வரும், பட்டினி வரும் அப்படி சொல்கிறார். இதை மார்க்ஸ் அந்த காலத்திலே தப்பு அப்படின்னு சொல்லி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுலேருந்து ஒரு பத்தாண்டு புள்ளி விவரம் பிரிட்டிஷ் அரசாங்கத்துடைய புள்ளி விவரத்தை சொல்லிட்டு என்ன சொல்றார் மார்க்ஸு, வாழ்நாள்லேயே மால்தஸ் தோத்து போயிட்டாரு. மால்தஸ் ஒன்றும் அப்படி ஒன்றும் ஒரு ஒரிஜினல் ஸ்காலர் கிடையாது. அவர் மூன்று பேர்கிட்டேருந்து இந்த அறிவு திருடலை பண்ணியிருக்காங்க. அதை அப்படியே போடும். பிளேஜரிசம் என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்தியிருக்கார். மார்க்ஸ் நம்ம ஜமதக்கனி எப்படி மொழிபெயர்த்திருக்காருன்னா அறிவு திருட்டுன்னு மொழிபெயர்த்திருக்கார். அறிவு திருட்டு, அப்பயே அறிவு திருட்டு நடந்திருக்கு. ஏன்னா நீங்க இப்ப நிறைய அறிவு திருட்டு நடக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இன்னொரு இடத்துல கார்ல் மார்க்ஸ் வந்து இந்தியாவுடைய வேதங்கள், இந்து தர்மங்களை பற்றி படிச்சிருக்காரு. கார்ல் மார்க்ஸுடைய மூலதன நூலில் நூல் பட்டியலில் அது இருக்கு. அதை படித்ததுனால்தான் அவர் சொல்றார், மார்க்ஸ் இந்து தர்மத்தை பற்றி மார்க்ஸ் சொல்லியிருக்கார். என்ன சொல்றாரு? While the peasant farmer starves, his cattle thrive. இது மார்க்ஸ் சொன்ன வார்த்தை. Repeated showers had fallen in the country and the forage was abundant. The Hindu peasant, அவர் சொல்றார், செத்து போறான், அதுக்கு Hindu peasant will perish by hunger. Besides a fat bullock, the prescription of superstitions which appear cruel to the individual are conservative for the community, and the preservation of laboring cattle secures the power of cultivation and the source of future life and wealth. It may sound harsh and sad to say, but in India it is more easy. In India, it is more easy to replace a man than a ox. அப்படிங்க. இப்போ மாடு, இப்போ இப்போ கவ் விஜிலன்ஸ்னு ஒருத்தவங்க இருக்காங்க வடநாட்டில். இது அப்பயே இருந்திருக்காங்க. மார்க்ஸ் சொல்றார், அவருடைய சொல்றார் ஜமதக்கனி அழகா, அவனுடைய மாடுகள் நன்றாக வாழ்கின்றன, நாட்டில் மழை மீண்டும் பெய்தது, கால்நடைகள் உணவு பெருமளவில் இருந்தது, கொழுத்த மாடுகள் ஒரு புறம் இருக்க இந்து விவசாயி பசியால் இறந்து போகிறான்.
உழைக்கும் கால்நடைகள் பாதுகாப்புடன் உள்ளன. அவை விவசாயத்திற்கு வலிமையும் எதிர்காலத்து வாழ்க்கையை மாற்றும் வருமானத்திற்கும் ஆதாரங்களை பெற்றுத் தருகிறது. இத்தகைய சூழலில் தனி மனிதனுக்கு மனிதன் வழங்கும் அறிவுரை கொடுமையானதுங்கிறார். இப்ப மார்க்ஸை தெரிஞ்ச மார்க்ஸை கூட ஒரு சட்டத்தில் போட்டிருப்பாங்க, இந்த நூலை கூட தடை பண்ணியிருப்பாங்க. மனிதனுக்கு இத்தகைய சூழலில் தனி மனிதனுக்கு மதம் வழங்கும் அறிவுரை கொடுமையானது, சமுதாயத்தை பிற்போக்குத்தனமாக மாற்றுகிறது. இந்தியாவில் ஒரு மாட்டை விட மனிதனை சாகடிப்பது எளிது. இதை சொல்லுவதற்கு கொடுமையானது மார்க்ஸ் சொல்றார். என்றாலும் சொல்லியாக வேண்டும் என்று மார்க்ஸ் சொல்றார். ஏனென்றால் இது போன்ற நீங்க முதலாளித்துவம் வந்து மார்க்ஸுடைய ஃபர்ஸ்ட் செகண்ட் வால்யூம் நீங்க படிச்சீங்கன்னா திருப்ப திருப்ப ஸ்டாக் மார்க்கெட் விழுது, பேங்க்கு விழுது, நில மோசடி நடக்குது. அந்த நூலில் எவிடன்ஸ் இருக்கு எல்லாம். அந்த மா மூலதனத்தில் முழுமையாக இருக்கு. பேங்க் ஃப்ராடுகள் நிறைய நடந்திருக்கு பத்தொன்பதாம் நூற்றாண்டில். அதுவும் ஸ்டாக் மார்க்கெட்டு பல முறை நடந்திருக்கு. ஸ்டாக் மார்க்கெட்டில் மோசடி நடந்திருக்கு. இன்னும் சொல்ல போனால், அதாவது ஒரு ஸ்டாக்கை பதுக்கி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுறதெல்லாம் இப்போ சுப்ப ஒரு அம்மா சுப்பிரமணியம்னு அது எதிர் எதிர்வானம் யாது வேதத்து பேரில் அந்த அம்மா ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் பெரிய அறிஞர்னு அந்த அம்மா இந்துவெல்லாம் எழுதியிருந்தாங்க. அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, முன்னாடியே உள்ளே இருக்க ஸ்டாக்குடைய விலையை சொல்லியிருக்காங்க. சொல்லி இப்போ ஜெயிலில் இருந்து வெளி ஜாமீனில் இருக்காங்க. அந்த அம்மா மார்க்ஸ் சொல்கிறார், ஸ்டாக் மார்க்கெட்டுங்கிறது இல்லை ஏகப்பட்ட முறையில் திருட்டுத்தனங்கள் நடக்கிறது, வங்கி மோசடி நடக்குது. வங்கி மோசடி இது மாதிரி மூலதன சந்தை இது இதெல்லாம் எதனால் ஏற்படுது என்றால் மூலதன பெருக்கம் ஆயிட்டு இருக்கனால மூலதன பெருக்கத்தை அதை சிலர் கான் concentration of wealth in the hands of ஃபியூங்கிறார். Centralisation of கேபிட்டல்ங்கிற வார்த்தையும் மார்க்ஸ் சொல்றார். இன்னொன்று ஒன்றே ஒன்று கடைசியாக சொல்லியிருக்கேன். ஏன்னா மார்க்ஸ் என்ன சொல்றாரு, கோல்டை பற்றி மார்க்ஸ் என்ன சொல்றாரு, கோல்டு இப்போ சில பேர் சொல்கிறாங்க டெட் கேபிட்டல் அல்ல அது. திருப்பதியிலும் கேபிட்டல் நிறைய இருக்குது. நம்ம இந்தியா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் மோடி வந்து ஒரு கோல்டு பாண்டு ஸ்கீம்னு கொண்டு வந்தார். ஆனால் அந்த ஸ்கீம் ஏன் சக்ஸஸ் ஆகலைன்னா, திருப்பதியில் இருக்க கோவிலில் இருக்க அணிகலன்களை எடுத்துட்டா கோல்டு அதை அப்படியே வேணும்னு கேட்குறாங்க. ஆனால் இவங்க உருக்குனா தான் இவங்களுக்கு உருக்கி தான் கொடுப்பேங்கிறாங்க திரும்ப வட்டியோட. அதனால் அந்த ஸ்கீம் சக்ஸஸ் ஆகலைங்கிறாங்க. இப்போ ஒரிசால அங்கே திறந்து பார்க்குறாங்க, இன்னும் கணக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அங்கே தான் தமிழர்கள் சாவி எடுத்துன்னு போயிட்டாங்கன்னு சொன்னார்ல மோடி, அந்த கணக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு, எண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த சாவி எடுத்து திறந்தாங்கன்னு தெரியல, எந்த தமிழர்கிட்ட வாங்கினாங்கன்னு தெரியல. ஒருவேளை பூரி ஜெகநாதர்கிட்ட இருக்க கள்ள சாவியை பிடிச்சி பிடிச்சாங்களா தெரியல, அல்ல பிஜேபி வச்சிருந்த கள்ள சாவியை வச்சு பிடிச்சாங்களா தெரியல. இப்போ அங்கே அக்கௌண்டன்ட் இந்த தங்கங்கள் என்ன சொல்றாரு மார்க்ஸ், அது டெட் கேபிட்டல்னு சொல்லலை, அது மூலதன சர்க்குலேஷனை தடுத்து நிறுத்துது, சுற்று இயக்கத்தை தடுத்துகிற இந்த தங்கம் வந்து சுற்று இயக்கத்தை தடுத்து நிறுத்திடுது அக்குமுலேஷன் ஆயிடுச்சுன்னா. அதனால இந்தியாவில் நிறைய பேர் அந்த தடுத்து நிறுத்தி வச்சிருக்காங்க சுற்று இயக்கத்தை. மூலதனம் சுற்று இயக்கம் நடத்தினா பொருளாதார வளர்ச்சி அடையாது. அதை தான் அவர் சொல்றார். அதுக்கு உடனே மார்க்ஸ் எவ்வளோ பெரிய அறிஞருங்கிறதுக்கு இது உதாரணம். அவர் ஷேக்ஸ்பியரை நிறைய படிச்சிருக்கார் மார்க்ஸ். அதை கீழே கொட்டேஷனில் சொல்றார், gold yellow glittering precious gold, thus much of this will make black white, foul fair, அப்போ wrong right, base noble, old young, coward valiant. Shakespeare என்ன அழகா, what was this you gods, why this will pluck your priest and servants from your sides, இப்படியே சொல்லிட்டு வர்றார். இதை மா இவர் ஜமதக்கினி மிக அழகாக பளபளக்கும் பசுமையும் சேர்ந்த பொண்ணு, உன் நுண் அளவும் ஆக்கும் கருமையை வெள்ளையாய், உன் நுண் அளவு ஆக்கும் கருமையை வெள்ளையாய், பிளாக் ஒயிட் ஆக்கிறத பைட்டு, நன்மையை தீமையாய், நன்னெறியை பொல்லாங்காய். நம்ம பொல்லாங்கிற வார்த்தையை ப பயன்படுத்துறது இல்லை, லால மட்டும் பயன்படுத்துறாங்க. புண்மையை புகழுடையதாய், முதியவரை இளைஞனாய் செய்யுமே. இது தங்கம். வலியவரின் தலையணைகளையும் பறிக்கும் தன்மைதான். ஏழை வீட்டில் இருக்க தலையணையை கூட பொண்ணு பறிச்சுட்டு போயிடுங்கிற கடவுளே. யார ஷேக்ஸ்பியர் சொல்றார், உன் பணியாளரை உன் பணியாளரைக்கு வலி ஏற்படுத்துகிறது. கடவுளை பசங்க காட் சர்வன்ஸுக்கெல்லாம் வலி. தங்க நேரம் இந்த வடிவம் எல்லா மதங்களையும் கூட்டு வைக்குமே. தங்கம் இருந்தால் எது வேணாலும் வாங்கிடுறாங்கிறது மதங்களை கூட இணைச்சிருங்க. இன்றைய அழித்து அழித்து விடும், தீயவர்களை வாழ்த்திடுமே தங்கம் சொல்லுது. தொழுநோயார் பாதிக்கப்பட்டவர்கள், முதியோரை கூட அதை வாங்க தூண்டுமே. தொழுநோயாக இருந்தவங்க கூட தங்கம்னா அலையிறாங்க. திருடர்களும் பெருமைகளை தந்திடுமே. திருடர்களை கூட தங்கம் வச்சிருந்தா அவன் திருடன் நிறைய வச்சிருந்தா பாதி கொடுத்துட்டு பாதி தப்பிச்சிடுவான். அதை சொல்றார். நாடாளுமன்றத்தையும் ஒப்புதல் தர வைக்குமே என்ன சொல்றார். யார் அந்த காலத்துல நாடாளுமன்றத்தையும் இந்த கோல்டு திஃப்ட் இதை ஜமதக்கனி மொழிபெயர்த்திருக்கார். ஆகவே நீங்கள் வந்து ஜமதக்கனி ஒரு சிறந்த மொழிபெயர்ப்பாளராக இருந்திருக்கார். அதுவும் முழுக்க முழுக்க தமிழிலே இருந்து அவர் கொண்டு வந்திருக்கார். ஆகவே அவர் சிறந்த விடுதலை போராட்ட வீரர். இன்னும் சொல்லப்போனால் இந்த சமீபத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் பத்திரிகையில் சமூக விஞ்ஞானம்னு ஒரு பத்திரிகை இந்திய கம்யூனிஸ்ட் வெளியிடுது. அந்த பத்திரிகையில் நான் ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன். அந்த கட்டுரையில் ஒரு கம்யூனிஸ்ட் ஒரு கட்டுரை எழுதியிருந்தார். அது என்ன, பெரியாரும் மார்க்சும். நான் சமீபத்தில் நேற்று நம்ம புலவர் வீரமணி இந்த நூலை கொடுக்க வந்தப்போ கூட நான் இந்த கருத்தை அவர்கிட்ட சொன்னேன். இந்தியாவிலேயே உலகத்திலேயே பெரியார் தான் ஒரு புதுமையான மக்கள் தொகை கோட்பாடை கொடுத்திருக்கார். மார்க்ஸ் என்ன சொல்றாரு, மக்கள் தொகை கோட்பாடு ராபர்ட் தாமஸ் மால்தஸ் தருவது தவறானது, பொய்யாயிடுச்சு அப்படின்னு. ஆனால் தொழிலாளர்கள் எல்லாம் சுரண்டறதுக்குன்னா ஏழைகளை மக்கள் தொகையை பெருகிறனால முதலாளிகளை தொழிலாளர்களை குறைந்த கூலி கொடுத்து சுரண்டுறாங்கிற கருத்தை தான் சொல்றாரு. ஆனால் பெரியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே இருபதுலேயே இந்த குழந்தை கட்டுப்பாடை, குழந்தைகளை பெண்கள் அதிகம் பெறுவதை கட்டுப்படுத்த வேணும்னு சொல்றார். ரெண்டாவது, நாகம்மை குழந்தை பிறக்குது, ஒரு பெண் குழந்தை. பெண் குழந்தை இறந்துடுது. பெரியார் பார்க்க கூட இல்லை அந்த பெண் குழந்தைய. பெரியார் எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காருங்கிறதுக்கு நீங்க மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும். பெரியார் குழந்தைய பார்க்கல, இறந்தது. அதோ ஒரு நிகழ்ச்சிக்கு போயிட்டார். அதுக்கப்புறம் நாகம்மை, இது பெரியார் பதிவு செய்திருக்கார். நாகம்மை கேட்குறாங்க, எனக்கு இன்னொரு குழந்தை வேணும். அதுக்கு பெரியார் பதில், ஊரில் இருக்க குழந்தைங்கெல்லாம் மூணு நம்ம எடுத்து வளர்த்துட்டா போகுது, எதுக்கு இன்னொரு குழந்தை? எதுக்கு குழந்தை பெறுவது ஒரு பெரிய கடினமான செயல். மருத்துவ வசதி இல்லாத காலத்தில் இறப்பு சதவீதம் அதிகமாக இருக்குது. இது ஏன் குழந்தை குழந்தைன்னு கேட்குறீங்க? நாகம்மை ஆயிட்டம் மருத்துவர். இந்துவில் கூட சமீபத்தில் இந்த குடும்ப கட்டுப்பாடை பற்றி இரண்டு அறிஞர்கள் எழுதியிருந்தாங்க. ஆனால் அவர்கள் ஒன்று தவற விட்டுட்டாங்க. இந்தியாவில் சிறந்த டெமோகிராஃபர்னு சொன்னவர் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் சிற சிறுகாலம் பேராசிரியராக இருந்த சந்திரசேகரன் தான். சந்திரசேகர் தான் வேர்ல்டு நோன் டெமோகிராஃபர். அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் அவரை குடும்ப கட்டுப்பாடு அமைச்சராக ஹெல்த் மினிஸ்டர் இருந்தப்ப எல்லா மத தலைவர்களையும் பார்க்குறாரு. கடைசியாக வந்து பெரியாரை வந்து பார்க்குறாரு. பெரியார்கிட்ட பார்த்தப்ப பெரியார்கிட்ட கேட்குறாரு, சந்திர இது பதிவு இருக்குது, ஆல் இண்டியா ரேடியோவில் பதிவு பண்ணியிருக்காங்க, ஆனிமுத்து ஐயா எழுதிய நூல்லையும் இருக்குது இந்த பதிவு. பெரியார்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து இதான் மார்க்ஸுக்கும் பெரியாருக்கும், மார்க்ஸ் இப்படி என்ன நினைத்தாரோ அதை பெரியார் அப்படியே வாழ்நாளில் ஒரு கம்யூனிஸ்ட் மாதிரியே வாழ்ந்திருக்காரு. அவர் சொத்தை பொதுக்காக தான் கொடுத்துட்டு போயிட்டார். ஜமதக்கனி அடிக்கடி சொல்லுவார் ஒரு வார்த்தை, நிலம் தனி என்று பொதுன்னு தான் சொல்லுவார். என்கிட்ட அடிக்கடி சொல்லியிருக்காரு, நிலம் தனி என்று பொது. இந்த நிலத்தை நீங்கள் வியட்நாம் இன்வெஸ்ட்மெண்ட்ல நல்லா இருக்கு, சைனா சைனாலையும் வியட்நாம்லேயும் நிலம் பொதுவானது. நிலத்தை மல்டிநேஷ்னல் கம்பெனி சைனாவில் வந்தால் கூட பாஞ்சு வருஷத்துக்கு தான் முதல் அக்ரிமெண்ட்டு, அதுக்கப்புறம் திருப்பி அஞ்சு வருஷம் கொடுப்பாங்க, கொடுத்துட்டு போயிடும். நிலத்தை வாங்கி விற்க முடியாது. இந்தியாவில் நிலத்தை வச்சு ஒரு ஊக வணிகமே ஈஸ்ட் இந்தியா கம்பெனியில் நடந்திருக்கு. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி செய்ததாக மார்க்ஸ் சொல்றார். இங்கே இருக்கிற இந்திய நிலங்கள்லாம் வாங்கி பதுக்கி வச்சு அதிக விலைக்கு விற்கிறான் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. அப்படி கொள்ளையடிச்சவன் தான் ராபர்ட் கிளைவ் என்று மார்க்ஸ் சொல்லியிருக்கார். ராபர்ட் கிளைவை பற்றி மார்க்ஸ் சொல்றார். அண்ணா கூட என்ன சொல்வார், ஒரு வசனத்தில் ஒரு இடத்துல he came to India, Robert Clive சொல்றார். Robert Clive came to India, returned as a robber கிளைவ்னு எழுதியிருக்கார் அண்ணா. அண்ணா மாதிரி ஒரு அம்பேத்கர் மாதிரி ஆங்கிலத்தை மிக அழகுற ராபர்ட் கிளைவ். அது மாதிரி இப்போ இந்தியாவில் மட்டும்தான் நடக்குது. ஏன் சீனா வளர்ந்துருக்குன்னா, நான் சீனாவுக்கு போயிருக்கேன். பீஜிங்கில் யாருமே நிலம் வச்சுக்க முடியாது தனியார்கள். பரம்பரையாக வீடு வச்சுருந்தாங்கன்னா அந்த வீடை வச்சுக்கலாம், மகனுக்கு கொடுக்கலாம். அடுத்தது மகன் இல்லைன்னா அரசாங்கத்துக்கு தான் கொடுத்துடணும். டெல்லியில் கூட நேரு அதை கொண்டு வந்தார். டெல்லி டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி கிட்ட தான் நிலம் கொடுக்கணும்னு நேரு கொண்டு வந்தார். நேரு லேண்ட் சீலிங்னு ஒன்று கொண்டு வந்தார். சென்னையில் ரெண்டரை கிரவுண்டுக்கு மேலே வச்சுக்கூடாதுன்னு. இன்னைக்கு இன்னைக்கு நிலத்தை ஒரு ஊக வாணிபகமாக பயன்படுத்தி நிலத்தின் விலையை ஏற்றுகிறார்கள். நிலத்தை நடுத்தர குடும்பத்தினர் வாங்க முடியாத அளவுக்கு செய்து வர நில கொள்ளை நடக்குது நாட்டில். இந்த நில கொள்ளைங்கிற வார்த்தையை மார்க்ஸ் சொன்னார். மார்க்ஸ் சொல்லியிருக்கார். இங்கிலாந்து நகரத்தை பற்றி ஒரு கட்டத்தில் சொல்றார், பொல்யூஷன் வந்துடுச்சு, இது வந்து இங்கிலாந்து நகரம் அல்ல, இங்கிலாந்து நரகம்னு எழுதியிருக்கார். அதை ஜமதக்கனி மொழிபெயர்த்து, நகரம் அல்ல நரகம். அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுலேருந்து எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கழகத்து வரலும் இங்கிலாந்தில் காலராவால் இறந்தவர் பல ஆயிரக்கணக்கானவர், அம்மை நோயால் இறந்தவர்கள் பல ஆயிரக்கணக்கானவர்கள். இதெல்லாம் மார்க்ஸ் புள்ளி விவரத்தோடு கொடுக்குறாரு. ஆகவே நீங்கள் வந்து மார்க்ஸ் வந்து ஒரு தத்துவியல் இருக்குது, வரலாறியல் இருக்குது, மெய்யியல் இருக்குது, அறிவியல் இருக்குது. அதனால தான் ஏன்னா மார்க்ஸை வந்து க சயின்டிஃபிக் எவிடன்சஸ் அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, மார்க்ஸுடைய நூலுக்கும் மற்ற நூலுக்கும் உள்ள ஒரே வித்தியாசம், மார்க்ஸ் வந்து எல்லாம் எவிடன்ஸ் பேஸ்ட் தான். எவிடன்ஸ் இல்லாமல் ஒரு வரி கூட அவர் எழுதலை. இதை ஒரு வரி இல்லாமல் மொழிக்கு மொழி, வரிக்கு வரி, சொல்லுக்கு சொல் தூய தமிழில் ஜமதக்கினி மொழிபெயர்த்திருக்கார். நான் இறுதியாக மார்க்ஸை பற்றி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் அறிஞர் அண்ணா பச்சையப்பன் கல்லூரியில் இருக்கிறப்ப சாஸ்திரி கட்டுரை போட்டின்னு ஒன்று நடக்குது. அது இப்போ ஆங்கிலத்தில் வந்துருச்சு, அண்ணாவுடைய பதிப்பு அந்த ஆங்கில கட்டுரை. அதில் மார்க்ஸை பற்றி அண்ணா எழுதியிருக்கார். இந்த மாணவர்கள் தெரிஞ்சு கொள்ளும். யாரை பற்றி? மார்க்ஸை பற்றி அண்ணா சொல்றார். கூர்ந்துணரும் தன்மையுடைய அவருடைய உள்ளம், கூர்ந்து உணரும் தன்மையுடைய அவர் உள்ளம், முதலாளி வர்க்கத்தின் பேராசை, கொடூரம், தந்திரம் ஆகியவற்றால் பெருமளவில் மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அண்ணா எழுதியிருக்கார். அவர் அவர் மார்க்ஸ் முதலாளித்துவத்தின் தீமைகள் பற்றிய பயங்கரமான தெளி பயங்கரமானங்கிறார், டெரரிசங்கிறது பயங்கரமான தெளிவான உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார். உடனே அண்ணா சொல்றார், அந்த மாணவராக இருக்கப்ப ரூசோவை கொடுத்தார். ரூசோவின் சமூக உடன்படிக்கை எவ்வாறு விடுதலை, சமத்துவம், சகோதரத்துவம் என்ற கோட்பாட்டுக்கு வழிவகுத்ததோ அதே போன்று மார்க்சின் மூலதனம் வழிவகுத்த மிக மதிப்பு என்ற கருத்தியல் திட்டம் பல்வகையான சமதர்மம் வளர்ந்திட முக்கியமான ஆதாரமாக வாழ்ந்துள்ளது. இங்க அண்ணா ரொம்ப கேர்ஃபுல்லா ஒரு வார்த்தையை போட்டிருக்காரு. பல்வகை சோசியலிசத்துல இன்னைக்கு பல்வகை இருக்குங்கிறது உலகம் உணர்ந்துச்சு. ரஷ்ய சோசி சோசியலிசம் ஃபெயிலே ஆச்சு. ஆனால் வியட்நாமில் இருக்கு, கியூபால இருக்கு, சைனால இருக்கு, வெவ்வேறு விதத்தில் இருக்கு. அதை நான் சொன்னேன்னா எந்த வகையில் மாறுபட்டது என்பதை நான் கம்யூனிஸ்ட் பார்ட்டி மியூசியத்தில் போய் படித்து சில குறிப்புகள் வச்சுருக்கேன், இன்னொரு விழாவில் சொல்கிறேன். அது சொல்லிட்டு பல்வகையான சமதர்ம திட்டம் மலர்ந்திட முக்கிய ஆதாரமாக உள்ளது. மார்க்ஸ் ஒன்றும் இல்லாததற்கு புகழ்ந்து அடைந்து விடவில்லை, மூலதனம் இன்றியமையாதது, ஆனால் முதலாளித்துவம் அப்படி அல்ல என்று.
மூலதன தேவை, முதலாளி தேவை. இதுதான் அண்ணாவுடைய கருத்து. இது ஏனென்றால் நீங்கள் பல பேர் சொல்றாங்க, மார்க்ஸை திட்டமிட்டு மறைப்பதற்காகவும் அமெரிக்காவிலே அது நடக்குது, நடந்தது, இப்பயும் நடக்குது. மார்க்ஸை பற்றி பலர் கருத்து தான். ஆனால் மார்க்ஸுடைய அடிப்படை தன்மைகள், முதலாளித்துவத்தை பற்றி அவர் சொல்லிய அடிப்படை தன்மைகள் அப்படியே இன்னைக்கு நடக்குதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம். இன்னைக்கு அமெரிக்கா நாட்டுடைய ஒட்டுமொத்த வருமானத்தை விட நூறு மடங்கு கடன் வாங்கிடுச்சு. அது வெல்ஃபேர் ஸ்டேட் இல்லை, வார்ஃபேர் ஸ்டேட். இப்போ அங்கே போய் அவனை தூண்டி காசால போய் சண்டைக்கு வளைக்கிறதுக்கு அமெரிக்கா தான் காரணம். ஆகவே நீங்கள் வந்து உலகம் அமைதியாக இருக்க வேண்டும் என்றால், உலகத்தில் ஏற்றத்தாழ்வுகள் குறைய வேண்டுமென்றால், உலகத்தில் வேலைவாய்ப்பு இளைஞர்களுக்கு பெருக வேண்டுமென்றால், அது மூலதனத்தை எப்படி பயன்படுத்துவது என்பதில் தான் இருக்கிறது. மூலதனம் சோசியலிசத்தில் தான் எல்லா மக்களுக்கும் எல்லோருக்கும் பயன்படும் வகையில் அமையும் என்பது உறுதியானது, உண்மையானது என்று கூறி எனது உரையை முடிக்கிறேன்.